Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, JEE mains registrations வந்து அக்டோபர் 31ஆம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து நவம்பர் 27 வரைக்கும் உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி NTA announcements கொடுத்துருந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். மோஸ்ட் ப்ராபப்ளி நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன்ஸ் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க. நிறைய பேர் அப்ளிகேஷன்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. இதில் நிறைய டவுட்ஸ் இருக்குது மாணவர்கள் மத்தியில். அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ வந்திருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா JEE mains எல்லாருமே ஹரிபரியாக நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதில் நிறைய டவுட்ஸ் இருக்குது. என்னென்ன டவுட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த JEE mains applications போடணும்னா ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் போடணும் அப்படின்னு சொல்லி NTA வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் சப்போஸ் இந்த அப்ளிகேஷன்ஸ் தவறாக போயிடுச்சு, நான் இன்னொரு அப்ளிகேஷன்ஸ் போடலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. கிடையவே கிடையாதுங்க. ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பருக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் நம்பர் வரும். அந்த அப்ளிகேஷன்ஸ் நம்பர் வச்சு தான் நீங்கள் வந்து JEE mains result ஆகட்டும், அதுக்கடுத்து செஷன் 2க்கு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறதாகட்டும், JEE அட்வான்ஸுக்கு பண்ணுறதாகட்டும், அதே மாதிரி ஜோசா கவுன்சிலிங்க்கு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதாகட்டும், எல்லாமே ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் நம்பர் வச்சு தான் நீங்கள் அடுத்தடுத்த செக்மெண்ட்ஸ்க்கு நீங்கள் போக முடியும். அதனால் இப்போ நீங்கள் JEE mains registrations பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் தான் போடணும். அந்த ஒரு அப்ளிகேஷன்ஸில் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் தான் வரும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் வச்சு தான் டில் நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் மட்டும் போடுங்க. இன்கேஸ் வந்து நான் ரெண்டு அப்ளிகேஷன்ஸ் போட்டுட்டேன் என்ன பண்ணுறது அப்படின்னா, தயவு செய்து ரெண்டு அப்ளிகேஷன்ஸ் போடக்கூடாது. அப்ளிகேஷன்ஸ் போட்டிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன்ஸ் ரிஜெக்ட் ஆகிடும் அப்படிங்கிறது NTA வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் மட்டும் போடுங்க. அதுக்கு அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடும் பொழுது உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்குண்டான வந்து ஃபார்மெட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மெட்டில் நீங்கள் உங்களோட பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணணும். இதில் நம்ம வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அப்ளிகேஷன்ஸ் நம்பர், அதே மாதிரி உங்களோட மொபைல் நம்பர், அதே மாதிரி உங்களோட இமெயில் அட்ரஸ், உங்களோட பாஸ்வேர்ட், இது எல்லாமே யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்பெஷலி அப்ளிகேஷன்ஸ் நம்பரும் பாஸ்வேர்டும் யாருக்கும் ஷேர் பண்ண வேணாம். இதை நாலுமே நீங்கள் ஒரு நோட் போட்டு கரெக்டாக ப்ராப்பராக எழுதி வச்சுக்கோங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மொபைல் நம்பர் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு மறக்காது. ஆனால் மித்தது ஏதாவது மறந்துருச்சு அப்படின்னா உங்கள் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க் ஆகிடும். அதனால் அப்ளிகேஷன்ஸ் நம்பரும் பாஸ்வேர்டும் கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதையும் தாண்டி நீங்கள் வந்து பர்டிகுலராக அதர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடும்போது இந்த பாஸ்வேர்டு நான் இதுக்கு கொடுத்தேன், இந்த பாஸ்வேர்டு நான் இதுக்கு கொடுத்தேன் அப்படின்னு கன்ஃபியூஷன்ஸ் ஆகிடும். அதனால் ப்ராப்பராக JEE மெயின்ஸ்க்கு என்ன பாஸ்வேர்டு நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறதையே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து கவுன்சிலிங் வரைக்கும் அந்த அப்ளிகேஷன்ஸ் நம்பர் அந்த பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். அதனால் மறக்காமல் நீங்கள் நோட் போட்டு எழுதிக்கோங்க.
இப்போ நம்ம JEE மெயின்ஸ்க்கு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதையும் தாண்டி ஆல் ஓவர் இந்தியாவில் நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நீங்கள் எஸ்பெஷலி நீங்கள் போய் ஜாயின் பண்ணணும், அதுக்கு ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கா அப்படின்னா நம்ம அதுக்குண்டான என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். நோட்டிஃபிகேஷன் அது என்ன அப்படின்னா, இப்போ எஸ்பெஷலி உங்களுக்கு வந்து இந்த JEE mains மாதிரி ஆல் ஓவர் இந்தியாவில் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அந்த நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், ஃபீஸே இல்லாமல் நல்ல நல்ல இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்கில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். அதுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடணும். அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு எப்போ அப்ளிகேஷன்ஸ் open ஆகுது, எப்போ க்ளோஸ் ஆகுது, அந்த எக்ஸாம் எழுதுறதுனால என்ன யூஸு, அது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸாம் எழுதுறதுனால எந்த பர்டிகுலர் காலேஜில் ஜாயின் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் நம்ம கொடுப்போம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எஸ்பெஷலி நீங்கள் JEE mains கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீங்கள் எழுதும் பொழுது கண்டிப்பாக நம்ம JEE மெயின்ஸில் வந்து நமக்கு கை கொடுக்கல அப்படின்னா கூட அதர் இன்ஸ்டிடியூஷன்ஸில் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி எக்ஸாம்ஸும் நீங்கள் எழுதி பார்க்குறதுக்கு மறக்காதீங்க. ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம இதுக்குண்டான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். அதுக்கு அடுத்த அப்டேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம இப்போது JEE mains registrations பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து கேண்டிடேட்டோட நேம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா 10th mark ஷீட்டில் என்ன இருக்கோ அதுதான் கேண்டிடேட் நேமாக இருக்கணும். ஸோ 10th mark ஷீட்டில் என்ன ஸ்பெல்லிங் இருக்குது, என்ன இனிஷியல் இருக்குது, எங்கே கேப் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணி டைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கரெக்ஷன் விண்டோ வந்து JEE மெயின்ஸ்க்கு வந்து open பண்ணுவாங்க. சப்போஸ் ஏதாவது அப்ளிகேஷன்ஸில் தவறுதல் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்ஷன் விண்டோவில் நம்ம போய் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனாலும் எதையெல்லாம் நீங்கள் கரெக்ஷன் விண்டோவில் கரெக்ஷன்ஸ் பண்ண முடியாது அப்படின்னா கேண்டிடேட்டோட நேம் வந்து கரெக்ஷன் விண்டோவில் பண்ண முடியாது. அதே மாதிரி பாஸ்வேர்டு கரெக்ஷன் விண்டோவில் பண்ண முடியாது. அதே மாதிரி உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மொபைல் நம்பர், இது எல்லாமே கரெக்ஷன் விண்டோவில் கரெக்ஷன்ஸ் பண்ண முடியாது. அதனால் கேண்டிடேட்டோட நேம் ஒன்ஸ் டைப் பண்ணால் தான் அது வந்து ப்ராப்பராக நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு ஃபீஸை பே பண்ணிவிட்டு கன்ஃபர்மேஷன் பேஜ் எடுப்பீங்களா லாஸ்ட்டாக, அப்போ வந்து நீங்கள் ஒன்ஸ் ரெண்டு தடவைக்கு நீங்கள் கன்ஃபர்மேஷன் பேஜ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கேண்டிடேட் நேம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களோட இமெயில் அட்ரஸ், அதே மாதிரி மொபைல் நம்பர் எல்லாமே ப்ராப்பராக நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு மொபைல் நம்பர் கேட்பாங்க, ரெண்டு இமெயில் அட்ரஸ் கேட்பாங்க JEE mains registrations பண்ணுறதுக்கு. அது ரெண்டுமே ப்ராப்பராக நீங்கள் வந்து நோட் போட்டு எழுதிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அதுக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருந்தது. என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போது கேட்டகரி நான் பிசி கம்யூனிட்டி, அதனால OBC NCL கேட்டகரியில் வரேன், இல்லை EWS கேட்டகரியில் வரேன், இல்லை SC ST கேட்டகரியில் வரேன். ஆனால் நான் இப்போ வந்து அந்த உண்டான ப்ராப்பரான சர்டிஃபிகேட்ஸ் நான் வச்சுருக்கல, நான் வந்து இங்கே வந்து ஃபார்மனே வெறுமனே ஜென்ரல் கேட்டகரின்னு அப்ளை பண்ணிக்கலாமா அப்படின்னா பெரிய இஷ்யூஸ் ஆகிடும். சரிங்களா? என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த கேட்டகரியோ சப்போஸ் நீங்கள் வந்து இந்த கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸ் வச்சிருக்கல அப்படின்னாலும் நீங்கள் இனிமேல் கொண்டு அப்ளை பண்ணுங்கள். 10 to 15 டேஸில் வந்து அந்த கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸை அப்லோட் பண்ண சொல்லி NTA வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுக்கல. பட் அந்த கேட்டகரி சர்டிஃபிகேட்டில் இருக்கிற நம்பர் மட்டும்தான் அங்கே வந்து கேட்டகரி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருப்பீங்களே அதுக்கு உண்டான நம்பர் மட்டும்தான் அங்கே அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி நீங்கள் போட்டுட்டீங்கன்னா நீங்கள் கவுன்சிலிங் அப்போ உங்களுக்கு OBC என்சல்னால் 27% கோட்டா இருக்குது, SC STக்கு உண்டான கோட்டாஸ் இருக்குது. அது உள்ளே வராமல் நீங்கள் ஜென்ரல் கோட்டாவில் போய் சீட் எடுக்கும் பொழுது நீங்கள் நல்ல பர்சன்டேஜ் நல்ல ரேங்கிங் வச்சுருந்தாலும் உங்களுக்கு வந்து எஸ்பெஷலி ஜென்ரல் கோட்டாவில் லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்கிறனால ஒருவேளை சீட்ஸ் வந்து கிடைக்காமையும் போகலாம். அதனால் ப்ராப்பராக நீங்கள் கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் அதுக்குண்டான அப்ளிகேஷன் அதுக்குண்டான நம்பர், அதாவது கேட்டகரி சர்டிஃபிகேட் அந்த வேலிட் நம்பர் கேட்பாங்க, அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இல்லை எனக்கு கேட்டகரி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். தாசில்தார்கிட்ட போய் அப்ளை பண்ணிவிட்டு அங்கே கேட்டகரி சர்டிஃபிகேட் உண்டான நம்பர் கொடுப்பாங்க, அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ டைம் இருக்குது, நவம்பர் 27 வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடலாம். அதனால் இப்போயே ஹரிபரியாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் போட்டு ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு கன்ஃபர்மேஷன் பேஜெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அதனால் கேட்டகரி சர்டிஃபிகேட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் எஸ்பெஷலி கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் போய் தாசில்தார்கிட்ட போய் கேட்டகரி சர்டிஃபிகேட் உண்டான ஃபார்மேட் வாங்கி நாங்கள் இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அப்ளிகேஷன்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு உண்டான தாசில்தாருக்கு உண்டான எந்த நீங்கள் வந்து அத்தாரிட்டி கிட்ட நீங்கள் சைன் வாங்குனீங்களோ அந்த அத்தாரிட்டியோடதும் கேட்டிருக்காங்க பாருங்கள். கேட்டகரி சர்டிஃபிகேட் ஐடி நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து ப்ராப்பராக நீங்கள் எழுதணும். அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து லாஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு வந்து அப்பார் ஐடிங்கிறது நம்ம கேட்கவே இல்லைங்க. பட் இந்த வருஷம் தான் அப்பார் ஐடி கேட்டிருக்காங்க. அந்த அப்பார் ஐடி உங்களுக்கு எஸ்பெஷலி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அப்பார் ஐடி நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அப்பார் ஐடி இல்லை அப்படின்னா நீங்கள் அங்கே நோ கொடுத்துக்கலாம். நோ எஸ்ஆர் நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து நீங்கள் நோ கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12th equivalent சர்டிஃபிகேட்ஸில் அங்கே ரோல் நம்பர் கொடுக்குறாங்க. அந்த ரோல் நம்பர் என்ன எழுதுறது, நான் வந்து இப்போ தான் நான் 12th exam எழுத போகிறேன் அப்படிங்கிற மாணவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பர்டிகுலராக உங்களோட ஸ்கூல்ஸில் நீங்கள் கேளுங்க. கேட்கும்போது அவங்க ரோல் நம்பர் கொடுப்பாங்க. சப்போஸ் ரோல் நம்பர் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ப்ராப்பராக அங்கே ஸ்கூலில் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அதுதான் கரெக்டான ஃபார்மெட்டாக இருக்கும். சரிங்களா? இது வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸாக இருந்தது. ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸையும் நம்ம கிளியர் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்து வந்து இந்த வருஷம் புதுசாக ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து லைவ் ஃபோட்டோகிராஃப் வந்து கேட்டிருக்காங்க. அந்த லைவ் ஃபோட்டோகிராஃப்ஸ் ப்ராப்பராக எடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆதார் கார்டில் இருக்கிற ஃபோட்டோகிராஃபும் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு காதும் தெரிகிற மாதிரி கரெக்டான ஃபேஸ் தெரிகிற மாதிரி நீங்கள் எடுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆதார் கார்டு ஃபோட்டோவும் உங்கள் லைவ் ஃபோட்டோவும் மிஸ்மேட்ச் ஆகலை அப்படின்னா அங்கே கீழேயே 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மூணாவது ஆப்ஷன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நான் எனக்கு ரெண்டு ஃபோட்டோவும் மிஸ்மேட்ச் ஆகலை, நான் புதுசாக இன்னொரு ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் பின்னாடி வந்து அப்லோட் ஃபோட்டோஸில் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. இந்த ஃபோட்டோஸ் ஏதாச்சும் மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஹால் டிக்கெட் வந்த வாட்டி நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே போகிறீங்க அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் உங்களோட ஃபோட்டோ வந்து டிஃபராக இருக்குது அப்படின்னா உங்களை எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க. அதனால் ப்ராப்பராக நீங்கள் ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணணும். இந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. அதனால் இப்போ ஆதார் கார்டில் இருக்கிற ஃபோட்டோ வந்து நான் 8th ஸ்டாண்டர்டில் எடுத்துட்டேன், இல்லை நான் 10th ஸ்டாண்டர்டில் எடுத்துருக்கிறேன், இப்போ வந்து நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேன், கொஞ்சம் ஃபேஸ்லாம் மாறி இருக்குது அப்படின்னா நீங்கள் புது ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. அதுக்கடுத்து இந்த அப்லோட் பண்ணுறதுக்கு உண்டான உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஃபார்மெட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபேஸ் நல்லா தெரிகிற மாதிரி, ரெண்டு காதும் தெரிகிற மாதிரி, மாஸ்க் இல்லாத மாதிரி நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நம்ம 1க்கு 4 தடவை நம்ம செக் பண்ணிட்டு தான் நம்ம அப்ளிகேஷன்ஸ் போடுறோம். அப்ளிகேஷன்ஸ் போட்டு கடைசியாக நம்ம வந்து ஃபீஸை பே பண்ணுறோம். அந்த ஃபீஸை பே பண்ணும்போதும் ஒரு சிலருக்கு இஷ்யூஸ் வருது. என்னென்னா, நான் வந்து ஃபீஸை பே பண்ணிட்டேன், ஆனால் ஃபீஸ் பேமெண்ட்டில் பெண்டிங்னே வருது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அங்கே ரீஃபண்டுன்னு ஒன்று வரும் பாருங்கள். அந்த ரீஃபண்ட் வந்துருச்சு இல்லைன்னா உங்களோட பேங்க்கில் கேளுங்க, அது ரீஃபண்ட் பாலிசி இருக்குது, அது உண்டான ரீஃபண்ட் வந்துருச்சுன்னா நீங்கள் மறுபடியும் நீங்கள் வந்து எஸ்பெஷலி நீங்கள் மறுபடியும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ 2 தடவை நான் பே பண்ணிட்டேனே என்ன பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு வந்து எஸ்பெஷலி ஒரு தடவை பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. சப்போஸ் அது வந்து எனேபிள் ஆகலை அப்படின்னு நீங்கள் ரெண்டாவது தடவை பே பண்ணிட்டீங்கன்னாலும் மிச்சம் இருக்கிற அமௌண்ட் வந்து உங்களுக்கு NTA result announce பண்ணுறாங்களே JEE மெயின்ஸ்க்கு, அந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண பிறகு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு மிச்சம் இருக்கிற அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆகிடும், எக்ஸஸாக நீங்கள் அமௌண்ட் பே பண்ணியிருந்தீங்கன்னா. சரியா? அதனால் ப்ராப்பராக அமௌண்ட் வந்து பே பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு செக்மெண்ட்டில் நீங்கள் பே பண்ணது வந்து எனேபிள் ஆகலை அப்படின்னா இன்னொரு செக்மெண்ட் UPI ID இருக்குது, டெபிட் கார்டு இருக்குது, கிரெடிட் கார்டு இருக்குது, இன்னொரு செக்மெண்ட்டில் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ பே பண்ணிவிட்டு கடைசி ஃபைனலாக நீங்கள் வந்து இந்த கன்ஃபர்மேஷன் பேஜுங்கிறது ஒன்று வரும். அந்த கன்ஃபர்மேஷன் பேஜை கண்டிப்பாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். கன்ஃபர்மேஷன் பேஜ் டவுன்லோட் பண்ணால் தான் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் க்ளோஸ் ஆனதாக அர்த்தம். உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்போஸ் நீங்கள் கன்ஃபர்மேஷன் பேஜ் டவுன்லோட் பண்ணலை அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் க்ளோஸ் ஆகலை. உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் க்ளோஸ் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து எஸ்பெஷலி நீங்கள் எக்ஸாம் எழுத முடியாது. சரிங்களா? உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படிங்கிறத சொல்லி உங்களோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து பொறுமையாக நீங்கள் அந்த அப்ளிகேஷன்ஸ் போட்டிங்க அப்படின்னா தப்பும் தவறும் இல்லாமல் கரெக்டாக அப்ளிகேஷன்ஸ் போட்டுடலாம். அதே மாதிரி இன்னும் சின்ன சின்ன டவுட்ஸ் வேறு ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதுக்குண்டான டவுட்ஸுக்கும் கிளியர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். Thank you for watching. Bye bye.